கூடவே அடுத்த சிறப்பு விருந்தினராக தன்னோட எல்லா படைப்புகளையும் சமூக கருத்து கண்டிப்பாக இருக்கணும், கண்டிப்பாக பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸோட தான் படம் எடுக்கணும்னு அதே லட்சியத்தோட தொடர்ந்து தனது திரைப்படைப்புகளை கொடுத்து கொண்டிருக்கூடிய இயக்குனர் திரு ஞானவேல் அவர்களையும் அன்போடு மேடை கலைக்கின்றோம்.
தமிழ்நாட்டின் அரணாக, கேடயமாக, கவசமாக விளங்கி கொண்டிருக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களுக்கும், அவருடன் தோளோடு தோள் நின்று போர்ப்படை தளபதியாக விளங்கும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், மற்றுமுள்ள அமைச்சர் பெருமக்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், அதிகாரிகளுக்கும், மக்கள் அனைவருக்கும் என்னுடைய முதல்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இவங்களுடைய சாதனை எல்லாம் பார்க்கல ரொம்ப எனக்கு வியப்பா இருக்குது. நான் உங்களுக்கு முன்னாடி நிற்கும் போது கொஞ்சம் உயரமா இருக்கிறதுனால உயரமா தெரியுறேன், இல்லாட்டி உங்களுடைய சாதனைக்கு முன்னாடி நான் இவ்வளவுதான். இவ்வளவு பெரிய வெற்றி, உங்களுடைய வாழ்க்கை பிரச்சனைகள் எல்லாம் சொல்லும் போது எனக்கே ரொம்ப வியப்பா இருக்குது, அதிசயமா இருக்குது. எந்த அளவுக்கு மன தைரியத்தோட நீங்க உறுதியோட வாழ்க்கையில உழைச்சிருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்திருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு இது புரிஞ்சுக்க முடியல. நான் வந்து கொஞ்சம் வசதியான குடும்பத்தினுடைய பின்புலத்திலிருந்து வந்ததுனால உங்க கஷ்டங்களை எல்லாம் நேர்ல பார்த்து தெரிஞ்சுக்க முடியாது. நீங்க சொல்லும் போது எனக்கு வந்து வியப்பா இருக்குது, எப்படி இந்த அளவுக்கு தைரியமா வந்து இந்த மாதிரி ஒரு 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 வறுமையின் பிடியில் இருக்கிற ஒரு குடும்பத்துல நான் இருந்திருந்தேன்னா இப்படி என்னால வந்திருக்க முடியுமான்னு என்னால தெரியல. அது வந்து இந்த கண்கொள்ளா காட்சியை வந்து பார்ப்பதற்கு இங்கு தந்தை பெரியாரும் அண்ணாவும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களும் இல்லையே என்ற வருத்தம் தான். ஏன்னா அவங்க கண்ட கனவு தான் இது. உங்களுக்கு தெரியாது, இது வந்து இதனுடைய திராவிட மாடல் அரசு, திராவிட சித்தாந்தத்திற்கும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் கடவுள் நம்பிக்கை இருக்கும், அது தனி விஷயம். ஆனா உங்களுடைய முன்னேற்றம் என்பது இந்த திராவிட சித்தாந்தத்திலிருந்து தான் ஆரம்பிக்குது. அது 100 வருஷத்துக்கு முன்னாடி நீதி கட்சி காலத்திலிருந்து ஆரம்பிச்ச விஷயம். முத்துலட்சுமி ரெட்டி அப்படிங்கிற ஒருத்தர் தான் ஒரு மிகப்பெரிய சாதனை படைத்த முதல் பெண் மருத்துவர். அதுக்கப்புறம் மூவலூர் ராமாமிர்தம் அம்மா அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய புரட்சியை செய்து பெண்களுக்காக பாடுபட்டார். இப்படி தொடர்ந்து வந்திருக்குன்னா இன்னைக்கு நீங்க எல்லாம் இந்த அளவு இருக்கிறதுக்கு காரணம் அதனுடைய வேர் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 100 வருட திராவிட சித்தாந்தத்தினுடைய வீச்சு தான் நீங்கெல்லாம். இது வந்து நீங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. என்ன நம்ம அந்த வேர்களை நாம புரிஞ்சுக்கிட்டாதான் நாம எந்த அளவுக்கு இந்த திராவிட மாடல் அரசுக்கு துணையாக நிற்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியும். எதை பார்த்தும் ஏமாந்து விடாதீர்கள், சாதனைகளின் பக்கம் நில்லுங்கள் என்று கூறி என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி Sir.
Thank you sir.
Thank you Gnanavel sir.
Thank you so much.